யார் இந்த போராட்டமான இந்த கடன் நெருக்கடியில ஒரு வேதனையோட சொல்லுக்கிற சூழ்நிலை யார் நம்மளை காப்பாற்றுவாங்கிற பல அங்கலாய்ப்புகள் கேள்விகள் நமக்கு உண்டு பாருங்களேன். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை பக்தன் தெளிவாய் சொல்லுகிறார். வேதத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாமா? ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. இந்த பழைய ஏற்பாட்டின் வேதாகமத்தின் புஸ்தகத்துல 107வது சங்கீதத்துல அநேக காரியங்களை கர்த்தருடைய வார்த்தை பக்தன் மூலியமா வெளிப்படுகிறது. ஆனால் ஒரு காரியத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு அழகாய் தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். 107வது சங்கீத புஸ்தகத்துல 28வது வேத வசனத்தை நான் படிக்க சொல்லி கேட்கலாமா? 20.
அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார்.
கையை தட்டி நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே சொல்லணும் பார்க்கலாம். ஒரே ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு தெரியப்படுத்த ஆசைப்படுறேங்க. நான் ஆண்டோட ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நான் தெரியப்படுத்த ஆசைப்படுகிறேன். இக்கட்டுகளுக்கு ஆண்டவர் உங்களை விலக்கி, கையை தட்டுங்க ஆயா, கையை தட்டி நன்றி. உங்களை இக்கட்டுகளுக்கு கர்த்தர் விலக்கி காப்பாற்ற போகிறத உங்க கண்கள் உங்க கையை தட்டி சிஸ்டர், ஆண்டவர் உங்களை காப்பாற்ற போகிறார். நீங்க நினைச்சிருக்கலாம் இந்த ஒரு காரியம் இக்கட்டா தோன்றிட்டு இருக்கு, சபைக்கு போகாதபடி ஒரு நெருக்கடி எனக்கு வந்துட்டு இருக்கு, வேலை செய்யாதபடி ஒரு வியாதி இக்கட்டா எனக்கு வந்துட்டு இருக்கு, என் பிள்ளைகள் என்னை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு இக்கட்டு எனக்குள்ள வந்துட்டு இருக்கு, நான் என்னுடைய வாழ்க்கையில சில நேரத்துல தெரியாத தவறு நிமித்தமாய் போராட்டங்கள் இக்கட்டு மாறி உங்களை வாழ்க்கை வாழ விடாதபடி சில நெருக்கடிகள் உங்களை சூழ்ந்திருக்கிறாங்க. வேதத்தின் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க, இக்கட்டு அந்த அந்த வார்த்தையோட அர்த்தங்களை மூணு விதமா பிரிச்சு பிரிச்சு எழுதி வச்சிருக்கிறாங்க வேதாகமத்தின் ஆராய்ச்சியாளர்கள். இக்கட்டு அப்படின்னா பாருங்க, முள்ளை எல்லாம் உடைச்சி அதை மிழுங்க சொன்னா ஒரு வலி கழுத்துல ஏற்படும் பாத்தீங்களா? அந்த முள்ளு எல்லாம் உடைச்சி மிழுங்கும் பொழுது கழுத்துல ஒரு வலி ஏற்படும் பாருங்க. அந்த வலிக்கு ஈடானதுதான் இக்கட்டுன்ற அந்த வேதனைகளாம். முதலாவது காரியம். ரெண்டாவது, இக்கட்டுன்ற அந்த வார்த்தைக்கு இன்னொரு விதமா அர்த்தம் சொல்லி இருக்காங்க வேதாகமத்தின் பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள். இக்கட்டு என்பது எப்படி தெரியுங்களா? அதாவது பெரிய நடு மத்தியான நேரத்துல செருப்பே இல்லாம ரோட்டில் நடந்து போனா ஒரு விதமான வேதனை வரும் பாருங்க கால்ல. அந்த வெயில், உச்சி வெயில மத்தியான நேரத்துல செருப்பு இல்லாம குடிக்க தண்ணி இல்லாம ஒரு இடத்துல நடந்து போனா நம்ம மாம்சம் ஒரு விதமா திகில் ஏற்படுத்தும். எப்படி நடக்க முடியுமா, நம்ம போய் சேர வேண்டிய அந்த எல்லைக்குள்ள போய் ஒரு பயத்தை ஏற்படுத்தும் பாத்தீங்களா? அந்த பயத்துக்கு ஒப்பானதாங்க இக்கட்டு. மூணாவது சொல்லி இருக்காங்க, நம்பிக்கையை முற்றிலுமாய் அற்று போடுகிறது தான் இக்கட்டுங்கிறான். இந்த மூணு காரியத்தை இக்கட்டை குறிச்சு வேதாகமத்தின் ஆராய்ச்சியாளர்கள் பெருசா சொல்லி இருக்காங்க. நீங்க முள்ளு மாறி இக்கட்டை நீங்க சகிச்சிருக்கலாம். மத்தியான வெயில்ல தண்ணி இல்லாம செருப்பு இல்லாம நடந்து போகிற திகில் நீங்க சகிச்சு இருக்கலாம். இன்னொரு ஒரு காரியம், உங்களுடைய வாழ்க்கை நம்பிக்கையை இழந்து போகிற மாதிரி இக்கட்டை நீங்க பார்த்திருக்கலாம். ஆனா இந்த ஆண்டு அப்படி அல்ல. ஆண்டவர் உங்களை எல்லாவற்றுக்கும் கையை தட்டி நன்றி இயேசுவே சொல்லுங்க, நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் காப்பாற்ற போகிறார். தேவ சபையே, உங்களை கர்த்தர் காப்பாற்ற போகிறார். அது எந்த இக்கட்டா இருந்தாலும், எந்த அசுத்த ஆவியா இருந்தாலும், எந்த பாவத்தின் மரண கட்டா இருந்தாலும், எந்த ஊழியத்தின் அவமானமா இருந்தாலும், என் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களை கர்த்தர் காப்பாற்ற, அவர் உங்களை வாழ்க்கை வாழ வைக்க உனக்கென்று ஒரு அற்புதத்தை மட்டுமல்ல, அவர் உனக்கென்றே இறங்கி வர அவர் ஆசைப்படுகிறார். என் தேவன் உனக்கென்று இறங்கி வர ஆசைப்படுகிறார். வருடங்களா மகனுக்கு திருமணம் நடக்கல, இக்கட்டா இருக்கலாங்க. எதிர்பார்த்த கர்ப்பத்தின் கனி இல்ல, இக்கட்டா இருக்கலாங்க. ஊழியத்துக்கு போன ஆசைப்படுற முடியல, இக்கட்டா இருக்கலாங்க. ஆனால் ஆண்டவர் இந்த நேரத்துல உங்களுடைய எல்லா இக்கட்டுகள் மத்தியில் இருந்து வார்த்தையினால ஒரு விடுதலை உங்களுக்கு தரப்போகிறார். அவர் வல்லமையினால ஒரு விடுதலையை தரப்போகிறார். அவருடைய தொடுதலினால ஒரு பெரிய நன்மையை என் தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நம்மளை அதிகமா நேசிக்கிறாருங்கம்மா. ஆண்டவர் நம்மளை அதிகமா நேசித்துக் கொண்டிருக்கிறார். சில நேரத்துல படுக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளை நினைச்சு படுக்கும் பொழுதே பாருங்களேன், இருதயம் அப்படியே துடிக்கும். எதுக்காக இந்த வாழ்க்கை வாழணும்? கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் செய்தவங்க எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையா இருந்து நம்ம ஏன் வேதனைப்படுறோம், நம்ம ஏன் உபத்திரவப்படுறோம்? பல கேள்விகளை சத்துரு எழுப்புவோம் பாருங்க. நான் வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்குது பாருங்க. இன்னும் ஒரு முறை படிக்கலாமா? 107வது சங்கீதம் 28வது வேத வசனம்.